ரொம்ப நன்றி.
பின்னாடி பொட்டி பொட்டி.
Thank you. நன்றி, நன்றி, நன்றி. வந்து என்னோட சொந்த மக்களுடன் படம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர் கோயம்புத்தூர். ஸோ நம்ம ஊர் கோயம்புத்தூர். ஸோ வந்து அதுவும் காலையில கோயம்புத்தூர்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க படம் பார்த்துட்டே வரோம் ஒவ்வொருத்தரா. தூத்துக்குடியில நேற்று ஆரம்பிச்சோம், மதுரை போனோம், நைட்டு திருச்சி போனோம், நைட் அப்படியே கிளம்பி வந்து எப்படியாவது பண்றீங்க. ரொம்ப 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 நன்றி, நன்றி. I love you, I love you so much. Thank you, thank you, thank you, thank you. இல்ல கார்த்தி, அவரு எங்க ஊர்ல அவரு. சொல்லுங்க கார்த்தி, கோயம்புத்தூருக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, பயங்கர வைபா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பர் மார்க்கெட்ல பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இப்படி வந்து நிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ சொல்லிட்டே வந்தாரு, எல்லா இடமும் பாத்தீங்களா, கோயம்புத்தூர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க அந்த தேட்டருக்குள்ள வர்றப்பவே சவுண்ட் பயங்கரமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? Thank you so much. அவர்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு. எல்லாருக்கும் நன்றி. ஃபேமிலிஸ் இவ்வளவு பேர் வந்து பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முன்னாடியே சொல்லியிருந்தோம்.
என் ஊருக்காக ஒரு பாட்டு போட்டேன். எல்லாரும் அவங்கவுங்க எல்லா ஊருக்கும் போவோம், உலகம் ஃபுல்லா சுத்துவோம். ஆனா சொந்த ஊர்னு ஒரு சின்ன ஒரு ஒரு என்னைக்குமே அது ஒரு அம்மா பிடிக்கிற மாதிரி ஒரு நம்ம பிறக்கிற ஊரும் அந்த மாதிரி தானே நமக்கு. ஸோ அதனால ஒரு சின்ன இதனால ஒரு பாட்டு போட்டோம் ரொம்ப வருஷம் முன்னாடி. இனி வரைக்கும் கோயம்புத்தூர்ல எல்லா இடத்துலயும் அந்த பாட்டு ஓடிட்டே இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். கோயம்புத்தூர் பாடிடுறேன், பாடிடுறேன். எல்லாரும் சேர்ந்து பாடுறீங்கன்னா பாடிடுறேன். ஓகே, கொஞ்சம் லிரிக் மறந்துட்டேன். ஸோ அங்கங்க ஏனுங்க கொஞ்சம் கேளுங்க, நான் கோயம்புத்தூர் ஆளுங்க, மண் வாசம் கூட சேர்ந்து மரியாதையும் வீசுங்க, எங்க ஊரு வாண்டு கூட வாங்க போங்கன்னு பேசுங்க, மச்சான் இது சக்கரையா இல்ல சிறுவாணி தண்ணீரா, சும்மா இந்த அக்கறையா இல்ல எங்க ஆளுங்க குணமே இதுதான் நதிக்கரனாக. உலகமே நம்ம ஓரம் பரடா, கோவை நகெத்து கெத்து, கோவை நகெத்து, கோவை நகெத்து.